அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பதிவில் ஒரு ஜாதகத்தில் சொத்து பிரச்சனையை கண்டுபிடிப்பது எப்படி, இதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு ஜாதகத்தில் சூரிய பகவானுடன் புத பகவான் இணைந்து, சூரியனும் புதனும் இணைந்து எந்த சுபகிரகங்களும் பார்க்கவில்லை என்றால், இவர்கள் இணைந்து மேஷராசியிலோ சிம்ம ராசியிலோ விருச்சக ராசியிலோ தனுசு ராசியிலோ மகர ராசியிலோ கும்பராசியிலோ மீன ராசியிலோ இந்த ராசிகளில் சூரியனுடன் புத பகவான் இணைந்திருந்தால் உங்களுடைய ஜாதகப்படி மாமனார் வீட்டில் சொத்து பிரச்சனைகள் நிச்சயமாகவே ஏற்படும். இந்த மேஷம், சிம்மம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீன ராசிகளில் புத பகவான் தனித்திருந்தால் ஜாதகருக்கே சொத்துக்களில் பிரச்சனைகள் ஏற்படும். இதுதான் அடிப்படை விதிகள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி, வணக்கம்.